பச்சை கற்பூரம்ன்றது இப்ப சமீப காலமாக தான் அது ரொம்ப விறுவிறுப்பாகவும் ரொம்ப புகழ்பெற்றதாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா ஆதி காலத்துல இருந்து பச்சை கற்பூரத்துக்கு ஒரு பெரிய மகத்துவம் உண்டு. காரணம் எதனால அப்படின்னா, அதாவது வசம்புன்னு சொல்லுவாங்கல்லம்மா, அந்த வசம்பையும் பச்சை கற்பூரத்தையும் ஒண்ணு சேர்த்து அந்த கலவையை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கல்லால கட்டப்பட்ட ஆலயத்தினுடைய சுவர் முழுக்க அதை பூசி வைப்பாங்க. காரணம் எதனால அப்படின்னா, தெய்வ சக்தி அதிகரிக்கிறதுக்கும் தெய்வீக ஆற்றல் பெருகிறதுக்காக மட்டும் இல்லாம தனத்தை ஈர்த்து கொடுக்கறதுக்காகவும் இந்த ரெண்டு பொருளையும் அந்த இடத்துல அரைச்சி எடுத்து செவுரு முழுக்க பூசி வைப்பாங்க. அது கோயிலுக்குள்ள போகும்போதே ஒரு வைப்ரேஷன், அந்த அந்த அதனுடைய வைப்ரேஷனுக்கு அளவே கிடையாது, அப்படி ஒரு தன்மை இருக்கும். அது அந்த காலத்திலேயே அந்த ஒரு விஷயம் இருக்கு. இப்பயும் புராதனமான சில ஆலயங்கள்ல இன்னைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.